கிருஷ்ண பக்தர்களாவோம். ஹரி நாம சங்கீர்த்தனம் என்னும் எளிமையான முறையின் மூலமாக அனைவரும் பகவான் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டு வாழ்வின் குறிக்கோளை அடைய முடியும். இந்த எளிமையான வழிமுறையினை விட்டுவிட்டு நம்மை உடல்களாக அடையாளம் கொண்டு காலங்களை வீணாக்குவது புத்திசாலித்தனம் அல்ல. ஒவ்வொரு புத்தாண்டும் பிறந்த நாளும் நம்மை மரணத்தை நோக்கி அழைத்துச் செல்கின்றன என்பதை உணர்ந்து மறு உடல், மறுபிறவி, மரணம் போன்ற நிகழ்வுகளை அறிவதற்கு முக்கியத்துவம் கொடுத்தல் புத்திசாலித்தனமாகும். ஒவ்வொரு முறையும் புத்தாண்டு வருவதைப் போல ஒவ்வொரு முறையும் நாம் பிறந்து இறந்து வருகின்றோம். இவற்றிலிருந்து நாம் விடுபட வேண்டுமெனில் பகவான் கிருஷ்ணரின் பாதங்களை நாம் சரணடைய வேண்டும். பிறவி பெருங்கடலை கடக்க பகவான் கிருஷ்ணரை சரணடைய வேண்டும் என்னும் கருத்தினை பகவத்கீதை மட்டுமின்றி அனைத்து சாஸ்திரங்களும் ஆச்சாரியர்களும் அறுதியிட்டு கூறுகின்றனர். கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியில் கிருஷ்ணரிடம் சரணடையும் வழிமுறையினை மக்களுக்கு விளக்கி ஜடவுடலுடன் பின்னி பிணைந்துள்ள உணர்வினை தூய்மைப்படுத்தி சரியான பாதையான பக்தி யோக மார்க்கத்தினை மக்களுக்கு கற்றுத் தருவதே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் பணியாகும். நாம மகிமை 14. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் மகாத்மியம் 14. கிருஷ்ண என்ற இந்த இரண்டு மாத்திரை சொல் எத்தனை தேன் போன்ற சுவையை உற்பத்தி செய்கிறது என்பது எனக்கு தெரியாது. கிருஷ்ணரின் புனித நாமம் ஜெபிக்கப்படும் போது அது நாவில் நடனம் ஆடுவது போல் தோன்றுகிறது. நமக்கு நிறைய நிறைய வாய்கள் ஜபிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். காதின் துவாரத்தில் இந்த சொல் நுழையும் போது நிறைய கோடி கோடி காதுகள் வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். புனித நாமம் இதயமாகிய அரங்கத்தில் நடனம் ஆடும் போது அது மனதின் செயல்களை வெற்றி கொள்கிறது. அதனால் அனைத்து புலன்களும் செயலிழந்து இருக்கின்றன. எனவே ஒரு முறை ஜபிக்கவும். ஜெய ஸ்ரீகிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. 108 முறை ஜபிக்கவும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபிப்போம், ஆனந்தமடைவோம். பக்தி அதிர்ஷ்டமானவர்களுக்கே. பக்தியின் இந்த வழிமுறையானது அதிர்ஷ்டசாலிகளால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே சைதன்ய மகாபிரபு கூறுகிறார். பிரமாண்ட பிரமிதே கோண பாக்கியவான் ஜீவ. குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. பல்வேறு உடல்களில் அகிலம் முழுவதும் திரிந்த அதிர்ஷ்டசாலி மனிதன் கிருஷ்ணரின் கருணையாலும் ஆன்மீக குருவின் கருணையாலும் இறுதியாக பக்தி தொண்டின் விதையை பெறுகிறான். கிருஷ்ண உணர்வானது அதிர்ஷ்டசாலிகளுக்கே. ஏனெனில் இந்த எளிமையான வழிமுறையை ஏற்றுக்கொள்பவன் கடுமையான நெறிமுறைகள், துறவு, பிரம்மசரியம் போன்றவற்றின் இன்னல்களை சுலபமாக கடக்கலாம். எனவே சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார், மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள் மட்டுமே தூய்மையான பக்தி தொண்டை ஏற்றுக்கொள்வர். கேவல பக்தி என்பது ஆசை என்பதே இல்லாத களங்கமற்ற தூய பக்தி தொண்டையே குறிக்கிறது. அந்த பக்தி கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்கானது, தன்னுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக பக்தி தொண்டை மேற்கொள்ளக் கூடாது. நாம் இன்பமாக இருப்பதற்கு பணம் தேவைப்படுகிறது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் இன்பம் தானாகவே கிடைத்துவிடுவதால் நாம் பணத்தை ஒதுக்கிவிடுவோம். பணம் தானாகவே வரும், இன்பமும் வரும். இவற்றிற்காக நாம் முயற்சி செய்ய தேவையில்லை. வழங்கியவர் தெய்வத்திரு பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர். மும்பை, இந்தியா, மார்ச் 21, 1974.